Hi viewers, welcome to SWOT Enterprisesங்க. நம்முடைய SWOT Enterprises 2-3 video உங்களை நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா pressure washer, multi purpose pressure வாஷர்னு சொல்லுவோம். ஸோ ப்ரெஷர் வாஷர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வாகனங்களா இருக்கட்டும், இல்லை வீடா இருக்கட்டும், இல்லை மாட்டு பண்ணை கோழி பண்ணை வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக நான் வந்து தொழில் தொடங்குறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருக்குமே இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை முழுசாக வந்து பாருங்க. ஸோ இதை வந்து நாங்கள் 2-3 செக்மெண்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். இந்த ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓனா கஸ்டமைஸ்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஹெச்பியில இருந்து கிட்டத்தட்ட 15 HP வரைக்கும் 20 HP வரைக்கும் பண்றோம். ஒரு டூ வீலர் இருந்து 500 லாரி கழுவுற வரைக்கும் உண்டான மிஷினரிஸ் வேணும்னாலும் உங்களுக்கு நம்ம வந்து சப்ளை பண்ண முடியும். ஸோ இங்க நீங்க மேல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் பர்பஸ்ன்னு சொல்லுவோம். வீட்டு யூஸ்க்கான ஒரு கார் வச்சிருக்கேன், ஒரு மாருதி 800 வச்சிருக்கிறவங்களுக்கு இருக்காங்க, ஒரு 7 சீட் வெஹிக்கிள் வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரெஷர் வாஷர். இந்த ப்ரெஷர் வாஷரை நீங்க சூஸ் பண்றப்ப என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார் என்ன, அதோட ஒரிஜினல் ரியலான பார் என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா டிப்பர் லாரி டாரஸ் கழுவுறதுக்கு இதுதான் உண்மையாலுமே இதுதான் ஒரு 220 பார். பட் நான் முத முதல்ல வீடியோ வரல, நான் இதை எடுத்து இது ஆக்சுவலி உண்மையாலுமே இது 80 பார் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா டூ வீலர் இதை எடுத்து கையில வச்சு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாரி கூட கழுவிக்கலாங்க. பார்த்தா வெயிட் ஒரு அரை கிலோ தான் இருக்கு, கொண்டு போய்க்கலாங்க. இதோட விலையும் இதோட விலைக்கு கிட்டத்தட்ட 4-5,000 ரூபாய்க்கு மேல வித்தியாசம் வரும். ஸோ இது வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் வாஷர் உண்மையானதை காட்டினா உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால ரியல் பார் அப்படிங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க சொல்றது மட்டும் ஒரிஜினல் பாரா இருக்கு எப்படிங்க நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது நீங்க அப்படின்னா, ஸோ எங்களோட யூஎஸ்பி என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களோட கடை அமைப்பு பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க லாரியே கொண்டு வந்தாலும் கழுவுற மாதிரி ஆப்ஷன் வச்சிருக்கோம். இப்ப நீங்க பாக்குற இந்த வீடியோல ஒரு கார் கழுவுறது கஸ்டமரே வந்து லாரியும் கழுவிட்டு எங்க இடத்துலயே வந்து கழுவிட்டு போற வீடியோ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300 வீடியோ 350 வீடியோ பண்ண எல்லாமே கஸ்டமர் கழுவுன கார். நாங்களா ஒரு 4 செவத்துக்குள்ள ஒரு காரை கழுவி கண்டிப்பா வீடியோ போட்டிருக்க மாட்டோம். ஒரு கஸ்டமர் வருவாரு, லைவா வண்டி ஏத்தி போடுறதுல இருந்து அவர் மிஷினை பிடிச்சி கழுவுற வரைக்கும் உண்டான எல்லா வீடியோவும் இருக்கும். ஸோ அதுதான் எங்களோட யூஎஸ்பி. ஸோ நீங்க ஒரு கார் வாஷர் எடுக்கணும்னா பார் அப்படிங்கிறது பவுண்ட் ஃபார் ஸ்கொயர் இன்ச். இப்போ எப்படி டேம்ல தண்ணி திறந்தா நம்ம கனடின்னு சொல்றோமோ அந்த மாதிரி பார்ல வந்து சொல்லுவாங்க. LPM litre per மினிட்னு சொல்லுவாங்க. கன் அமுத்துனா எவ்வளவு தூரம் எவ்வளவு தண்ணியை கொண்டு போகுதுங்கிற கணக்கு தான் உங்களுக்கு. ஸோ இது ப்ரெஷர் வாஷருங்கள கன் அமுத்துனா ஓடு, கன்னை விட்டு ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். ஸோ இதுல 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு தண்ணி மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ரெஷர் வாஷர் யூஸ் பண்ணி ஒரு செங்கலை 2 துண்டா வெட்டுறதுனாலும் வெட்டலாம், ஒரு செடியில இருக்க பூ உதிராம இருக்கிற அளவுக்கு கூட அடிக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் ஆஃப் வேரியேஷன்ல வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட். 60% காத்து, 40% தான் தண்ணி. ஸோ இந்த காத்து போய் அதை கிளீன் பண்ற வேலை செய்யும், தண்ணி வந்து அதை வந்து கழுவி விட்டுரும்.
ஸோ இதுதான் இதோட ஒர்க் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 பார். 80 பார் அப்படிங்கிறப்ப இது எல்லாமே வந்து இண்டக்ஷன் மோட்டரில் வரக்கூடியதாங்க. இண்டக்ஷன் மோட்டர் 80 பார் அப்படிங்கிற டூ வீலர் மட்டும் வாஷ் பண்ற அளவுக்கு இருக்கக்கூடியது உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து 150 பார். இது எல்லாமே ஜஸ்ட் நீங்க கையில எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். கையில பிடிச்சிக்கல ஒரு அரை பக்கெட் தண்ணி இருக்கு பாரு, ஒரு கையில தான் தூக்குறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்லெட், இது அவுட்லெட் வந்துடும் உங்களுக்கு வந்து. ஸோ இங்க ப்ரெஷர் கேஜ், சுவிச்சஸ் வந்துடும். இதுல மூணு பிஸ்டன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இயர்லி ஒன்ஸ் ஆயில் மாத்திர மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆயில் மாத்திர வீடியோ, சிம்பிள் வீடியோ உங்களுக்கு நாங்க வந்து அனுப்பிச்சு வச்சிருவோம். ஸோ இது 150 பார் அப்படிங்கிறது சிடான் டைப் வெஹிக்கிள். ஒரு 4 பேர் 5 பேர் ஸ்விஃப்ட், எட்டியோஸ், i10, Wagon R அந்த மாதிரி வெஹிக்கிளை கழுவு பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 170 பாருங்க. ஸோ இது வந்து 170 பார்ல வரக்கூடியது உங்களுக்கு வந்து. ஸோ இது எதுக்கு முக்கியமான அந்த ஏசி மெக்கானிக்காக ஸ்பெஷலாக வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த ஏசி மெக்கானிக்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்க்காக கொண்டு போய் வீடுகளில் வச்சு வாஷ் பண்ணுவாங்க. ஸோ வீடுகளில் கொண்டு போய் வச்சு வாஷ் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா அவங்க ஒரு நாளைக்கு 10 ஏசி 20 ஏசி கூட க்ளீன் பண்ணுவாங்க. இல்லை பெரிய கம்பெனிக்கு போய் பெரிய பெரிய கார் ஏசியில் இருக்க அந்த ஃபில்டர்லாம் வந்து வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து அது வந்து யூஸ் பண்ணக்கூடிய 170 பார். இது 190 பார் அப்படிங்கிறது வந்து 7 seater vehicle, Creta, XUV, Scorpio, Xylo up to Eicher வரைக்கும் நீங்கள் வந்து கழுவலாம். 190 பார். 220 பார், 220 பார். இது வந்து டிப்பர் லாரி டாரஸ் கழுவுறதுக்காக சொல்கிறோம். ஸோ இதில் ஒரு கஸ்டமருக்கு ஒரு பார்க்குறவங்களுக்கு ஒரு ஸோ ஒரு மாருதி காருக்கு ஒரு பார் சொல்கிறீங்க, ஒன்று கழுவுறது, 7 சீட்டருக்கு சொல்கிறீங்களா, எல்லாமே ரோட்டில் தானே போகுது, அது எப்படி ஒவ்வொன்றுக்கும் குப்பை மட்டும் மாறி மாறி வந்து அடிக்குமா, ஏன் அப்படி பெருசாக கழுவணும் சின்னதாக கழுவணும் அப்படின்னா கழுவுறதுங்கிறது பாடியை கணக்கில் எடுக்கிற டயர் தான். இப்போ பாருங்க, மாருதி 800 டயர் வேற, லாரியோட டயர் வேற. ஏன்னா டயர்ல வந்து அந்த பிரேக் டிஸ்கோட இருக்கும். ஸோ அந்த ஒரு மட்டு போறப்ப என்ன பண்ணா டயரோட அந்த போல்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துல போயிடுச்சு அப்படின்னா அது நம்ம கண்ணுக்கு கூட தெரியாது. ஸோ நம்ம ஃபோர்ஸா அடிக்கல, அந்த காத்து எந்தெந்த ஒரு இன்ஜெக்டா இருக்க ஹோல்குள்ள கூட போய் அதை வந்து கிளீன் பண்ணணும். ஸோ அதுக்காகத்தான் நம்ம வந்து டயரை வச்சு வந்து பாடியை வந்து சூஸ் பண்றோம் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கழுவுறது. ஸோ இதோட ரேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5800 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,600 ரூபாய் வரைக்கும் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ல இருக்கு. என்ன மாடல் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாடலுக்கு உண்டான ரேட்டும் விலையும். ஏன்னா ஒரு வீடியோ பாக்குறீங்க, கழுவுற வீடியோ எல்லாமே பாக்குறீங்க, உங்களுக்கு தேவை என்னங்கிறது எங்க டெக்னிக்கல் டீம் கூட ஒரு கீழே இருக்க ஸ்க்ரோலிங் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க, என்ன வண்டி வச்சுங்கன்னா அதுக்குண்டான மோட்டரை ஒரு தடவை அனுப்புவாங்க, அந்த வீடியோ அனுப்புவாங்க, அதுக்குண்டான விலையும் நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது சொன்னது மோட்டர் மட்டும் இல்லைங்க, இந்த மோட்டர் கூட வரக்கூடிய inlet hose, outlet hose, football filter, hydraulic hose, இதெல்லாம் ஃபோம் ஜாக், இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து வரும். அது உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் மீண்டும் ஒரு முறை இது வந்து ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் வந்திருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கலே நல்லா பாருங்க, இது வந்து தெரியும் உங்களுக்கு. சென்ட்ரிஃபிகல் மோட்டர். சென்ட்ரிஃபிகல் மோட்டர் அப்படிங்கிறதுல இதுல என்னன்னா இங்க மோட்ரு இந்த இடத்துல அந்த கேப், இங்க பம்பு கட்டு வருது பாருங்க. மற்ற எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரும் பம்பு கட்டும் அட்டாச்சா தான் வரும். ஸோ மற்ற மோட்டரை யூஸ் பண்ற டியூரேஷன் டைமை விட இது ஜாஸ்தி யூஸ் பண்ணலாம். இது யாருன்னா சாதாரண ஒரு டூ வீலர் மெக்கானிக் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நான் ஒரு சின்னதாக ஒரு கோழி பண்ண வச்சிருக்கேன், 1-2 தோஸ்து இருக்கு என்கிட்ட, ஒரு டெம்போ டிராவலர் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இங்கே இப்போ நீங்க பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னாடி இருக்க வந்து செமி கமர்ஷியல்னு சொல்லுவோம். ஸோ இந்த செமி கமர்ஷியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஒரு டையிங் ஃபேக்டரி வச்சிருக்கிறேன், ஒரு மில்லு வச்சிருக்கிறேன், என்கிட்ட கார் இருக்கு. ஆனா என்னுடைய ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாடா ஏஸ் இருக்கு, தோஸ்த் இருக்கு. இல்ல நாங்க இங்க திருப்பூர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிண்டிங்ல வரக்கூடிய அந்த ரோலை வந்து வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு தான் செமி கமர்ஷியல். இல்லை நான் ஒரு டூ வீலர் மெக்கானிக் தாங்க, எனக்கு ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வண்டி 10 வண்டி வருது. ஆனா இதை கழுவுறதுக்கு வெளியில கொண்டு போய் கொடுத்து 100 ரூபா கொடுத்து வாஷ் பண்ண, நீங்க ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு நீங்களே வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆயுத பூஜை அன்னைக்கெல்லாம் வர்றப்ப அந்த ஒரு நாளே நீங்க வந்து நல்ல ஒரு பிசினஸ் வந்து பண்றவங்கள, நான் வீடுகளை போய் டேங்க் எல்லாம் கழுவி கொடுக்குறவரா இருக்கேன் அப்படிங்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்க செமி கமர்ஷியல் போகலாம் உங்களுக்கு வந்து. இல்ல நான் அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து போய் நான் வீடு வீட்டுக்கு போய் நானே காரை வந்து கழுவி கொடுக்குறேங்க அப்படிங்கிற பட்சமா இருந்துச்சுன்னா நீங்க செமி கமர்ஷியல் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி கமர்ஷியல் ஒரு 2.5 HPல இருந்து 3 HP வரைக்கும் இருக்கக்கூடியது. இப்போ இது பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 4 HP, 7.5 HP, அது வந்து 12.5 3 ஃபேஸ். இது 4 HP வரைக்குமே உங்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ்ல தான் வரக்கூடியது. இதெல்லாம் வந்து ஒரு 10-20 லாரி 50 லாரி வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் 100 லாரி கழுவுறதா இருந்தாலும் 500 லாரி கழுவுறதா இருந்தாலும் கழுவலாம். முக்கியமாக இதெல்லாம் யாருன்னா இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெண்டரில் ஏதாவது ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம்லாம் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு இன்னைக்கு முனிசிபாலிட்டியில் சில இடங்களில் பாத்ரூம்லாம் டெண்டரில் வந்து பஸ் ஸ்டாண்டில் வாஷ் பண்ணுறவங்க இதெல்லாம் ரொம்ப எளிமையாக ஆளே இல்லாமல் வந்து நம்ம வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ இது இல்லாமல் வந்து கோயிலெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து டெண்டர் எடுத்து வாஷ் பண்ணுற ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சிற்பங்கள் எல்லாம் வாஷ் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணுறது. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங்ல வந்து ஒரு பெயிண்டராக இருக்கிறீங்க, பில்டிங்கை நான் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணணும், அந்த வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் கொடுக்குறவங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி மிஷினரிஸ் வந்து தேவைப்படும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரெஷர் வாஷர் வேணும் அப்படிங்கிறவங்களா இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய ஸ்க்ரோலிங்ல இருக்க நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் சவுத் இந்தியாவுக்குள்ள எங்க இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமா அனுப்பிச்சு வச்சிருவோம். முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன்னா, கஸ்டமைஸ்ல நாங்க ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால 10 வருஷம் கழிச்சு கேட்டாலும் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். குறைஞ்சபட்சமாவது இதை வந்து ஒரு 10 வருஷமாவது நம்ம அதை மெயின்டைன் பண்ணாதான் பண்ண முடியும். ஸோ இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி இம்போர்ட்டட்லேயே மற்ற இதில் வாங்குறோம் அப்படிங்கிறப்ப அன்னன்னைக்கு என்னென்ன கிடைக்குதோ அந்த ப்ராடக்ட்டை பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் வந்து அதுக்கு அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கும். ஒருவேளை நான் வெளியில வாங்கிட்டேங்க, பட் எனக்கு கம்யூனிகேட் பண்ண முடியல, இது எங்கே வாங்கின இடம் பிடிக்க முடியல, இது ஏதாவது சர்வீஸ் பண்ண முடியுமா, மேபி எங்களோட ஸ்பேர் ஒத்து வச்சுன்னா 100% நாங்கள் உங்களுக்கு அதை ஸ்பேர் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பேக்கப் சர்வீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ரெஷர் வாஷர் வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு எது தேவை இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. நம்முடைய SWOT ENTERPRISES Erode Perundurai road பழையபாளையத்தில் தாங்க லொக்கேட்டாக இருக்கு. ஈரோடு டவுனுக்குள்ள இருந்து வந்தீங்கன்னா ஒரு நல்ல லொகேஷன் சொன்னா கலெக்டர் ஆஃபீஸ் தான். கலெக்டர் ஆஃபீஸ்ல 400 மீட்டர்ல நம்ம இருக்கோம். அடுத்து நீங்க பெருந்துறை கோயம்புத்தூர் சைட்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா கலெக்டரேட்டுக்கே போக வேண்டாம், முன்னாடி இருக்கும். எவ்ரிடே மார்னிங் 9:30 ஓப்பன் ஆகும், ஈவினிங் 9:30 9 o'clock வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. சண்டே நமக்கு ஒரு ஹாஃப் டே ஓப்பனிங்ல இருக்கும். ஒரு சிலர் வெளியூர்ல இருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கஸ்டமருக்கா நீங்க முன்னாடி வரதா இருந்தால் ஒரு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க, டைம் எந்த நேரம் இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிங்க. அது இல்லாம இந்த ப்ரெஷர் வாஷர் இப்ப கஸ்டமர் எப்படி வாஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ பின்னாடி நம்ம நேரடியாக பார்க்குறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம மாதிரி பைப்பில் போடுறனால போடலாம். நார்மலாக இதுக்கு போடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண வீட்டு கரண்ட்டில் உள்ள ப்ளக்லேயே 5 ஆம்ஸில் போட்டால் போதும். இங்கே சுவிட்ச் இருக்கிறது. இந்த சுவிட்சு 0வில் இருந்தால் ஆஃப், 1ல் இருந்தால் ஆனு. நம்ம இப்போ 0வில் வச்சுருக்கிறோம். நம்ம இதை இதில் போட்டுக்கிட்டு ஒரு எட்ஜை வந்து இதில் போட்டுருங்க. இதில் போட்டு இதில் டைட் பண்ணிவிடுங்க. டைட் பண்ணி இந்த இடத்துல முடிஞ்சால் கொஞ்சம் க்ரீஸ் கூட வச்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா ஒரு மாதம் கழட்டாம விட்டிங்கன்னா கூட அப்புறம் வந்து ஃப்ரீயாக கழட்டிக்கலாம். ஓகேங்களா? இதை போட்டுட்டு இப்போ இதை அமுத்தி பிடிச்சி இப்படி போடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா இந்த ஓஸோட லென்த் வந்து நல்லா இந்த அளவுக்கு வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு இருக்கிறது தான் இது. இதை நான் செக் பண்ணுறதுக்காக இப்போ ஏர் எடுக்கிறேன். புது மோட்டருங்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா இது வழியே தண்ணி எடுக்கிறேன். பட் நான் முந்தி சொன்ன மாதிரி தான் கன்று போடாமல் இதை சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இருக்க தண்ணி அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு இதை கால் மணி நேரம் ஓட்டினீங்கன்னா மோட்ரு போயிடும். கன்று போட்டால் அதுக்கு ப்ராப்பரான ஆர்ம்ஸ் கிடைக்கும். ஸோ கன்று இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க நீங்கள், அவ்வளோ தான் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், சுவிட்ச் ஆனில் இருக்குது. இங்கே ஆன் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே கொஞ்சம் தண்ணி வரும். அது ஆன் பண்ண உடனே இங்கே போயிட்டு இருக்கிறனால ஓவர்ஃப்ளோ தண்ணி. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ எங்கேருந்து எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்த்தீங்களா? இப்படி வந்தால் நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ கன்னில் டஸ்ட் இப்படி அடித்து பார்த்தீங்கன்னா ஓ இந்த அளவுக்கு போகுது. இங்கே போகாமல் இங்கேயே போகுதுன்னா பிரச்சனை. ஒரு 5 அடி 6 அடி போகுதுன்னா நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கன்னை வந்து இதில் போட்டுருங்க. இதில் போட்டுட்டு டைட் பண்ணிக்க. இந்த இடத்துக்கு முடிஞ்ச எங்கெல்லாம் த்ரெட் இருக்கு வச்சோம் ட்ரிகரை அமுத்தி பிடிச்சிட்டு நம்ம ஆன் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகரை அமுத்தி பிடிச்சிட்டேன், ஆன் பண்ணுறேன். ஓகே, இதில் வந்து 4 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. டயருக்கு ஒன்று, பாடிக்கு ஒன்று, கிளாஸுக்கு ஒன்று, செடிக்கு தண்ணி மருந்தடிக்கு. ஓகே சார், நான் டயருக்கு அடிக்கிறது கிளாஸுக்கு அடிச்சிட்டேன், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது ஊசியாக அடிக்கிறதோட பட்டையை அடித்தா ஏரியா கொஞ்சம் கவர் ஆகும், அவ்வளோ. பாருங்க, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். நம்ம இப்படி கழுவுறதுக்கு இப்படி கழுவுறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ டயருக்குள்ள அடிக்கிறதுனா இந்த மாதிரி அடிங்க. டயருக்கு இந்த மாதிரி அடிச்சுட்டு அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் ஒரு bucket தண்ணிலேயே உங்கள் காரை கழுவிடலாம். முக்கியமாக இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு அடிக்கிறப்ப கார் மேலே போய் தண்ணி படாது, காற்று தான் படும். அப்போ அதில் இருக்க சின்ன சின்ன பார்ட்டிக்கல், சேறு, மண், கல்லுமா இருக்கிறது போயிடும். காரு ஸ்க்ராச்சஸ். அதனால தான் நம்ம கையில் கழுவுறதோட இந்த மாதிரி ப்ரெஷர் வாஷரில் கழுவுறது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு டஸ்ட் அதிகமாக நிற்கும், விரல விட்டுலாம் க்ளீன் பண்ண முடியாது. இப்போ நம்ம இந்த மாதிரி இடத்துல அடித்தோம் அப்படின்னம்னா இதில் இருக்க டஸ்டெல்லாம் வெளியில் வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட்ல அடிக்கிறேன்னா இங்கெல்லாம் அடிக்கிறப்ப அதில் இருக்க டஸ்ட் எல்லாம் வெளியில் வந்துடும். இந்த செட்டப்பே எதுக்கு அப்படின்னா இங்கே யார் வந்தாலும் உங்கள் காரை கழுவி பார்த்து உங்கள் திருப்தினா தான் மோட்டரை கொடுக்குறோம். அடிங்க, அப்படி அடிங்க, நல்லா அமுத்தி அடிங்க, அவ்வளோதான். அந்த ப்ரெஷர் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க உங்களுக்கு?
அதில் கை அப்படியே பின்னாடி தள்ளுது.
இதுக்கு வந்து இது காம்ப்ளிமெண்ட்ரியாகவே வந்துடும். இது ஒன்று.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேணுங்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். ஒரு சிலர் ப்ரொஃபஷ்னலாக வேணும், நான் அந்த ஃபோம் அடிக்கிறதே அவங்க ஒரு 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 மாதிரி ஆர்ட்டாக நினைப்பாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஃபோம் வாஷ் பண்ணுறது. அந்த மாதிரி இதுலேயும் அடிச்சு காட்டுறேன், இதுலேயும் அடிச்சு காட்டுறேன். பட் உங்களுக்கு இது வர்றது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். இப்போ நம்ம இதில் அடித்து பார்ப்போம். நம்ம நான் சொன்ன மாதிரி இதில் அடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதில் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இந்த மாதிரி பட்டையாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் நம்ம. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ தான் நம்மளுடைய ஃபோம் பாட்டில் போடணும். நம்ம இந்த ஃபோம் பாட்டிலை உள்ளே தள்ளி லாக் பண்ணிக்கிங்க. லாக் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு கை வச்சுட்டு இங்கே பாருங்க, தள்ளு இப்படி அடிக்கணும் நம்ம. ஓகே, போதும், இருங்க வாரேன். இப்போ இதை அடிக்கிறீங்க இல்லைங்களா? இப்போ இது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோம் வந்து கொடுக்கறது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோம் இருந்தாவே போதும் அப்படின்னா அந்த மாதிரி ஃபோம். இது வந்து ஃபோம் லென்ஸுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் எவ்வளோ வேணும்னு அட்ஜஸ்ட் பண்ணுறது. இங்கே ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ளஸ்ஸை நீங்கள் இப்படி திருக திருக உங்களுக்கு வந்து ஃபோமோட அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து இது எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத வந்து இங்கே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்க இது. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் வந்து உங்களுக்கு நல்லா அப்படியே கெட்டியாக நிற்கும். ஓகேங்களா? இதில் வாஷ் பண்ணுறேன், இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். முக்கியமாக இந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளெல்லாம் அடித்தோம்னா இதில் உள்ள டஸ்ட் எல்லாம் வந்துருங்க. முக்கியமாக இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம அடித்தோம் அப்படின்னோம்னா இதுக்குள்ளே இருக்க எல்லாம் வந்துடும் கம்ப்ளீட்டாக. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுனால ஃப்ளோர் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம கார் மட்டும் இல்லை, கார் நிறுத்திருக்க portico, bathroom, tank, solar panel board, AC outdoor, இந்த மாதிரி எதை வேணாலும் கழுவுறதுனாலும் கழுவிக்கலாங்க. நம்ம
சரிங்க சார்.
என்னென்னு எப்படி ஃபிட்டிங் பண்ணுற சொல்கிறோம், ஆயில் மாஸ் சொன்னோம். ஸோ உங்கள் வண்டியை வாஷ் பண்ணி நீங்களும் வாஷ் பண்ணி பார்த்தோன்னே உங்களுக்கு இது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க சார்?
சூப்பராக இருக்குது. பெரும்பாலும் நாங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆனால் கூட கிளியர் ஆகுது.
சார் அதாவது நிஜமாக ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல சூப்பராக இருக்குன்னு சொன்னது எதுக்கு சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் வந்துட்டீங்க, எவ்வளோ பேர் திருநெல்வேலி, இப்போ நம்ம அங்கே போனாவே 2000 ரூபா செலவாகுமே அவங்க. அப்போ நீ ஏன்னா நான் கடைக்காரங்க சொல்கிறதோட நீங்கள் சொல்கிறது வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு இல்லைன்னா இல்லை, உங்களுக்கு நமக்கும் வேறு ஒன்றும் ரிலேஷன்ஷிப். ஸோ அதனால் நீங்கள் சொல்கிற ஃபீட்பேக் வந்து மற்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு எதுனாலும் சர்வீஸ்க்கு நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். பெரிய எல்லாமே உங்கள் ஊர்லேயே பண்ணிக்கலாம்.
சரிங்க.
காயில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஒரு வருஷம்னா மட்டும்தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன். மற்றபடி எதுனாலும் வீடியோ காலில் கூட நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துடலாம்.